அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில எங்களோட பண்ணையில நாங்க எப்படி theemorekaraisal தயார் பண்ணி அதை மாமரங்களுக்கு ஸ்ப்ரேயர் மூலமா செலுத்துறோங்கிறத பத்தி பார்க்க போறோம். முதல்ல theemorekaraisal எப்படி தயார் பண்றதுங்கிறத பத்தி நான் சொல்றேன். 5 லிட்டர் பாலை காய்ச்சி உர ஊத்தி வச்சிடணும். அந்த தயிர்ல 5 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு அதுல உள்ள வெண்ணெயை நீக்கி வச்சிடணும். இப்போ இதை புளிக்கிறதுக்காண்டி ஒரு வாரத்துக்கு அப்படியே வச்சிருங்க. இப்போ 8வது நாள் 10 லிட்டர் மோரும் நல்லா புளிச்சிருக்கும். இப்போ 10 லிட்டர் மோருக்கு 8ல இருந்து 10 அளவு தேங்காய் அளவுக்கு எடுத்து நம்ம தேங்காய் பால் எடுக்கணும். 10 லிட்டர் தேங்காய் பால் நம்மளுக்கு வேணும். நல்ல திக்கான பால். உங்க தேங்காவோட அளவு பொறுத்து நீங்க தேங்காவை கொஞ்சம் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதை இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ மறுநாள் இது ரெண்டையும் நம்ம கலந்து வைக்கணும். கலந்து ஒரு வாரத்துக்கு நம்ம அப்படியே வச்சிடணும். இப்ப திறந்து பார்த்தோம்னா ஒரு வாரம் கழிச்சு நல்ல புளிச்ச வாடை அடிக்கும். இதுதான் இப்போ theemorekaraisal தயாராயிடுச்சுங்கிறதுக்கான அறிகுறி. இப்போ இந்த தேமோ கரைசலை எப்படி மரத்துக்கு தெளிப்பானா நாங்க செலுத்தணுங்கிறத பத்தி சொல்றேன். ஒரு பங்கு தேமோ கரைசலுக்கு 10 பங்கு தண்ணி சேர்த்து நம்ம மரத்துக்கு தெளிப்பானா செலுத்தணும். நாங்க 20 லிட்டர் அளவுக்கு theemorekaraisal தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். 10 லிட்டர் மோரும் 10 லிட்டர் தேங்காய் பாலும் பயன்படுத்தி இருக்கிறோம். இப்போ இதுக்கு நம்ம 200 லிட்டர் ட்ரம்ல 20 லிட்டருக்கு போக மீதி உள்ள இடத்துல 180 லிட்டர் அளவுக்கு தண்ணி கலந்து இதை நாங்க இப்ப ஸ்ப்ரேயர் மூலமா மாமரத்துக்கு மேல தெளிக்கிறோம். இதை தெளிக்கும் போது பூக்கள் அதிகப்படியா வரும். மேலும் பூக்கள் உதிராம தடுக்கவும் செய்யும். இப்படி இயற்கை முறையில நம்ம theemorekaraisal தெளிக்கிறதுனால நம்மளோட மரத்தோட வளமும் குறையாம இருக்குது, நம்மளோட மண் வளமும் பாதிக்காம இருக்குது, மகசூலும் அதிகமாகுது. மேலும் பலர் பூக்கள் உதிராம இருக்கிறதுக்காண்டியும் பூக்கள் அதிகமா வேணும் அப்படின்னு பலவிதமான ரசாயன உரங்களை பயன்படுத்துறாங்க. இது மூலமா நம்மளோட மண் வளம், மர வளம் எல்லாமே பாதிப்படையுது. நம்மளோட உணவும் நச்சுத்தன்மை நிறைந்த உணவாதான் நம்மளுக்கு வருது. இயற்கையான இடுபொருட்களை நம்மளே தயார் பண்ணி நம்ம மரத்துக்கு செலுத்தும் போது நம்மளோட மரம் மகிழ்ந்து, மண் மகிழ்ந்து, நம்மளோட மனமும் மகிழுது. இயற்கையான இடுபொருட்களை பயன்படுத்துவோம், நச்சில்லா உணவை உருவாக்குவோம், ஆரோக்கியமான வாழ்வு. நன்றி.